ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே வரக வாசிக்கிறோம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே ஓட்டப்பந்தயம் அல்லது ஓட்டப் போட்டி என்று சொல்லி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நூறு மீட்டர், நானூறு மீட்டர், ஐநூறு மீட்டர், ஆயிரம் மீட்டர் என்று சொல்லி ஒவ்வொரு வித்தியாசமான நிலை கொண்டதான ஓட்டப் போட்டிகள் நடத்துவதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். இந்த போட்டியினுடைய முடிவிலே பரிசுகள் வழங்கப்பட்டு கௌரவப்படுத்துகிறார்கள். யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து கௌரவிக்கிறார்கள். அதைத்தான் இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறதான பொழுது, பந்தய சாலையில் ஓடுகிறவர்கள் எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று சொல்லி ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். அப்படி சொல்லி நம்மை அறிவுறுத்தி நமக்கு அறிவுரை சொல்லுவதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஓட்டப் போட்டியில் பங்கெடுக்கிற ஒவ்வொருவரும் முதலாவது பரிசை பெற்றுக்கொள்ளும்படி வாஞ்சிக்க வேண்டும். வாஞ்சை இருந்தால் மாத்திரம் போதாது, அந்த பந்தயத்தை பெற்று அதை வெற்றி பெற்று அந்த பந்தய பொருளை நாம் வாங்க வேண்டுமானால் நாம் அதிகமாக பிரயாசம் எடுக்க வேண்டும். ஒரு மாணவன் ஒரு எக்ஸாம்ல அவன் வெற்றி பெற வேண்டுமானால் இரவு பகல் கண் விழித்து தன்னைத்தான் தியாகம் செய்து அவன் படிக்க வேண்டும். அடுத்தது நம்முடைய லக்கு என்ன என்று சொல்லி நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நியமிக்கப்பட்டுள்ள ஓட்டம் என்ன என்பதை நாம் நன்றாக தெரிந்து கொண்டால்தான் லக்கை நோக்கி ஓட முடியும். நம்முடைய ஓட்டத்தினுடைய லக்கு நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினால் நம்முடைய ஓட்டம் நிச்சயம் ஜெயமுள்ளதாக அமையும். எபிரேயர் ஆறு இருபதிலே முதலாவது பகுதியை வாசிக்கின்றதன பொழுது நமக்கு முன்னோடியானவராகிய இயேசு என்று சொல்லி இங்கே எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். இயேசு இந்த உலகத்தில் அவர் காணப்பட்ட பொழுது ஒரு பணக்கார வீட்டில் அவர் வாழ் வாழவில்லை, ஒரு சாதாரண தச்சனுடைய வீட்டில் அவர் வாழ்ந்தவராய் காணப்பட்டார். எனவே ஒவ்வொரு மனிதர்களுடைய தேவைகளையும் பாடுகளையும் அவர் நன்றாக அறிந்திருக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்களை சந்திக்க வேண்டி நேரிட்டது. அவர் ஒருமுறை பிசாசினால் சோதிக்கப்பட்டார். ஆனால் இயேசு சோதனையை சாதனையாக மாற்றினார். சோர்ந்து போய் நாட்களில் காணப்படுகிற தேவனுடைய பிள்ளைகளை சோதனையை கண்டு மனம் சோர்ந்து போய் இந்த ஓட்டப்பந்தயத்தை விட்டு வழி விலகி விடாமல் இயேசுவை மாத்திரம் பார்த்து சோதனைகளை சகித்து கொண்டு அவற்றை சாதனையாக மாற்ற கர்த்தரிடத்தில் கிருபையை கேட்டு பெற்றுக்கொண்டு பொறுமையோடு கூட ஓடி அந்த பரிசை பெறும்படியாக வாஞ்சியுங்கள். அப்படிப்பட்ட ஒரு மனதை இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்கள் யாவருக்கும் நிச்சயம் தருவாராக. தெய்வ சமூகத்திலே உங்களை அர்ப்பணியுங்கள். நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த ஓட்டத்திலே பொறுமையோடு கூட ஓடுவோம், பந்தய பொருளை பெற்றுக்கொள்வோம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. இந்த பூமிக்குரிய ஓட்ட பந்தயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா பொறுமையோடு கூட சகலவற்றையும் சகித்து கொண்டு ஓடத்தக்கதான கிருபைகளை என் தேவன் யாவருக்கும் கொடுப்பீராக. வாழ்க்கையில் ஆண்டவரே, இந்த ஓட்டப்பந்தத்திலே இன்னல்களும் துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் கடந்து வரலாம் அப்பா. அவைகளெல்லாம் சகிக்கத்தக்கதான மனதை என் தேவன் யாவருக்கும் கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் யாவரையும் தேற்றும், ஆறுதல்படுத்தும், சமாதானப்படுத்தும், நீதியின் பாதையில வழி நடத்துவீராக. உன்னை அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.